பைரவி சர்ச்சைக்குரிய பெண்மணி. இந்த கதையின் நாயகி. வயது 54. பிரபலமான அயல்நாட்டு வங்கி ஒன்றில் சீஃப் மேனேஜர். சென்னையின் மத்தியில் அலுவலகம். கிட்டத்தட்ட 5.75 அடி உயரமும், எடுப்பான தோற்றம், நல்ல நிறம்தான். இப்போதும் இளமையான உடற்கட்டு, பெரிய அழகான கண்கள், பளிச்சென்ற உடைகள், 50ஐ கடந்தும் ஆண்களை தன் பக்கம் சுண்டி இழுக்கும் வசீகரமான தோற்றம், அபாயகரமான ஆங்கிலம், எம்காம் எம்பில் சிஏ என ஏராளமான பட்டங்களை தன் பின்னால் ஒட்ட வைத்த சாதுரியம், லட்சங்களில் சம்பளம். மேடம் உள்ளே நுழைந்தாலே அந்த வங்கியே கிடுகிடுத்து போகும். வேலை நேரத்தில் யாரும் வெட்டி பொழுதை போக்கி தப்பிக்கவே முடியாது. அசாத்திய தைரியம். அது பார்க்கத்தான் பொம்பளை, ஆனா 10 ஆம்பளை. இதுவெல்லாம் பொதுவான அவளை பற்றிய விமர்சனங்கள். ஜொல்லுவிடும் கூட்டமும் எதிரிகள் கூட்டம், நல்ல நண்பர்கள், மரியாதை காட்டும் ஊழியர்கள் என சகல ஏரியாக்களிலும் வலம் வரும் பெண்மணிதான் பைரவி. அன்று வங்கிக்கு வந்த ஒரு மணி நேரத்தில் அழைப்பு வந்தது மேனேஜரிடம். உடனடியாக ஜோனல் மேனேஜர் தாமஸை வணங்கிவிட்டு எதிரே உட்கார, சாரி, உங்களுக்கு மும்பைக்கு மாற்றல் ஆகியிருக்கு. சார், நான் ஹைதராபாத்திலிருந்து வந்தே 2 வருஷம் கூட ஆகல, மறுபடியும் தொந்தரவா? என்ன செய்ய, கொஞ்சம் ஹெட் ஆஃபீஸில் வேலைகள் நிறைய இருக்கு, பிரச்சனைகளும் உண்டுதான். புத்திசாலி, போக வேண்டிய நேரம் வந்தாச்சே. மறுத்துட்டனா? இல்லை பைரவி, நீங்க போயே ஆகணும். பேங்க் உத்தியோகம் பற்றி உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. நானும் உங்க வயசுக்காரன்தான். என்ன பந்தாடுறாங்க, நான் என்ன செய்ய? மும்பையில் நீங்க ஏற்கனவே பார்த்துருக்கீங்க, தெரிஞ்ச பெண்ணும் கூட. இந்தி மராட்டி எல்லாம் விரல் நுனியில் இருக்கு. வேற என்ன கஷ்டம் பைரவி? அடுத்த வாரம் நீங்க ஜாயின் பண்ணணும். தூக்கி வச்சே கவுத்துடுங்க. இல்லை மேடம். சார், 6 வருஷம்தான் சர்வீஸ் இருக்குது எனக்கு. அப்படி சொன்னா டோன் இறங்குதே. 6 வருஷம் இருக்கேன்னு நீட்டி சொல்லுங்க, பெருசா இருக்கும். இதை மறுக்கணும்னா நீங்க விஆர்எஸ் தான் வாங்கிக்கணும். எதுக்கு விஆர்எஸ் வாங்கணும்? 60 வயசு வரைக்கும் வேலைக்கு போவேனா? முன்னாலேயே ஏன் வெளியில வரணும்? உங்க சுபாவம் தெரியுமே பைரவி எனக்கு. வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சிருங்க. மும்பையில கல்யாணராமன் உங்க நெருங்கிய நண்பர் இருக்காரே. பைரவியின் முகம் படக்கென மாறியது. உதவி செய்வாரேன்னு தான் சொன்னேன் மேடம். எழுந்து கொண்டாள். ஆர்டரை ஃபேக்ஸ் பண்ணிருங்க சார், நான் வரேன். வெளியே வந்து விட்டாள். காருக்குள் நுழைந்து இயக்க செல்போன் அழைத்தது. எடுத்தாள். யாரு? பைரவி தானே? யார் பேசுறது? கல்யாணம் பைரவி. என் குரல் மறந்து போச்சா? பைரவி எதுவும் பேசவில்லை. Bhairavi, can you hear me? கல்யாணம் பேசுறேன் பைரவி. கேக்குது, சொல்லுங்க. எதுக்கு இந்த வாங்க போங்கல்லாம்? நான் உன்னோட கல்யாணம் பைரவி. என்ன வேணும் இப்போ உங்களுக்கு? நீ மும்பைக்கு மாற்றலாகி வரப்போறதா தகவல் இப்பதான் வந்தது பைரவி. அதுக்குள்ள உங்களுக்கு யாரு சொன்னது என்றாள் பைரவி. இப்ப அதுவா முக்கியம்? தகவல் வந்த முதல் பரபரப்பா இருக்குது என் மனசு. எந்திரகதியான வாழ்க்கையில இப்போ ஒரு ஜீவன் வந்த மாதிரி இருக்குமா? அடுத்த வாரம் ஜாயின் பண்றியா? அவள் எதுவுமே பேசவில்லை. கமான் பைரவி, ஏதாவது பேசேன் ப்ளீஸ். நான் இப்ப யார்கிட்ட பேசணும்?
போனை வைங்க. கட் செய்துவிட்டு காரை ஓட்டினாள். திரும்பவும் அதே போன். எரிச்சலுடன் ஆஃப் செய்து விட்டாள். வண்டி வேகம் பிடித்தது. கிளைக்கு வந்து சேர்ந்ததும் சக அதிகாரிகள் எல்லாம் வந்து விசாரிக்க தொடங்கிவிட்டார்கள். ஆளுக்கு ஒரு அபிப்பிராயம். பதவி, சம்பள உயர்வுடன் கூடிய மாற்றம்தான். கணிசமான உயரும், வசதிகள் கூடும், எல்லாம் உண்டு. விடாதீங்க மேம். இப்ப கூட இந்த மாதிரி வாய்ப்பு யாருக்கு மேம் வரும்? உங்க திறமைக்கு கிடைத்த சன்மானம்னு நினைச்சுக்கோங்க. எதுக்கு மேடம்? 6 வருஷம் சர்வீஸ் இருக்கு, குடும்பம் இங்க இருக்கு. நீங்க இனி தனியா போய் என்ன செய்ய போறீங்க? முன்னிருந்த தெம்பு, உடம்பு ஃபுல் மனசுல இருக்காது. நீங்க போகாதீங்க. VRS கொடுத்துட்டு வீட்டில் போய் உட்காருங்க என மறைவில் விமர்சனம். அதுவும் காதில் விழும்படியாகத்தான். அப்பாடி, அல்லிராணி போய் தொலைஞ்சா நிம்மதிதான் இந்த கிளைக்கு. ஆட்டி வைக்கிறாளே, தப்பிச்சிட்டோம் இவகிட்டிருந்து. இவளை இனி சென்னை பக்கமே வரவிடக்கூடாது. மராட்டில் போட்டு நசுக்கட்டும். இவளுக்குத்தான் எல்லா பாஷையும் தெரியுமே. தாவூத் இப்ராஹிம் கூட இவளை கண்டா பயந்துடுவாரு. அதுவும் கல்யாணம் வேற. பழைய மேட்ரு மச்சி அதெல்லாம். அந்த ஆள் தான் கொக்கி போட்டு அம்மாவை இழுத்திருக்கான். இப்போ பால்யம் திரும்புது பார் இந்த வயசுல. கூட்டிட்டு போய் நல்லா கூத்தடிப்பான். இது இப்ப கூட ஜீரோ லூரில ரசகுல்லா மாதிரி தானே இருக்கு. என்ன அவனுக்கு வயசு 58 இருக்குமா? இதெல்லாம் ஒரு வயசாடா? காயக்கல்பம் சாப்பிட்டு தேர்ந்திருப்பான். ஐயோ என்னெல்லாம் நடக்க போதோ. நீ ஏன்டா டான்ஸ் ஆடுற? மும்பையில போய் பார்க்கணும்டா. தூ, வாய மூடு, அப்படியெல்லாம் பேசாத. இந்த விமர்சனங்களை கேட்டதும் அவளுக்கு படக்கென உச்சந்தலைக்கு ரத்தம் ஏறியது. மேஜையில் இருந்த லேண்ட்லைன் அடிக்க எடுத்தாள். இன்னொரு உயர் அதிகாரி, பைரவி உங்க போன் சுவிட்ச் ஆஃப்னு இருக்கே. சாரி சார், சார்ஜ் போயிருச்சு. ஆமா, முக்கியமான நேரத்துல தான் இந்த விளக்கம். அடுத்த வாரம் ஜாயின் பண்ண போறீங்க, அது தொடர்பான ஸ்பெஷல் மீட்டிங் இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு. எங்க சார்? வெளியிலலாம் வர வேண்டாம், உங்க கேபின்லேயே இருங்க, நம்ம கான்ஃபரன்ஸ் போட்டு கால்லேயே பேசிடலாம். அன்று மாலை 4 மணிக்கு அதிகாரிகள் கல்யாணராமன் உட்பட எல்லாம் ஆன்லைனில் வந்து சேர்ந்தனர். 70 நிமிடங்களுக்கு கிட்டத்தட்ட பொறி பறந்த விவாதம். பைரவி சகலத்துக்கும் தயாராகத்தான் இருந்தாள். விரல் நுனியில் பதில்களை வைத்திருந்தாள். இரவு 7 மணிக்கு தான் எல்லாம் முடிந்தது. பைரவி சோர்ந்து போனாள். இங்குள்ளவர்களுக்கு உத்தரவுகளை பிறப்பித்துவிட்டு காரில் ஏறினாள். கண்கள் எல்லாம் இருட்டின. வீடு திரும்பும் வரை பசி பொறுக்க முடியும் என தோன்றவில்லை. காரை ஒரு ஐஸ்கிரீம் பார்லரில் நிறுத்தி பெரிய ஃபலூடா ஒன்றை ஆர்டர் செய்தாள். கண்ணை மூடி அமர்ந்தாள். நினைவுகள். நல்லா பசிக்கிற உணவு நேரம். இந்த நேரத்துல போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்றிய பைரவி, ஓகேவா? எனக்கு இதுதான் சாப்பாடு. ஜில்லுன்னு இதை சாப்பிட்டா வயிறு நிரம்புமா? கல்யாணம் எப்பவுமே வயிறு குளிர்ந்தா மனசும் குளிரும். இதெல்லாம் உனக்கு புரியாது. மேடம், ஐஸ்கிரீம் வந்துருச்சு. பேரர் அழைக்க சட்டென கலைந்தாள் நினைவுகளிலிருந்து. எல்லாம் முடித்துவிட்டு வீட்டுக்கு வரும் பொழுது இரவு 9:30 மணி. மகன் வந்து கதவை திறந்தான். தனியார் நிறுவனம் ஒன்றில் ரெப்புத்தியோகம் அவனுக்கு. பைரவி உள்ளே வந்தால் நனைந்த அவளை பார்த்து ஏமா நனைஞ்சிருக்கீங்க என்ற விசாரிப்பு இல்லை, ஏன் லேட்டு என்ற விசாரிப்பும் இல்லை. குழந்தையின் அழுகை தொடரவே ஏன் வருண் அலறான்? பதிலே சொல்லாமல் மகன் செந்தில் உள்ளே போக பைரவி தன்னறைக்குள் நுழைந்து உடைகளை மாற்றினாள்.
அப்பொழுது இருடா, ஏன் உயிரை எடுக்கிற, என்னால முடியல மருமகள் நிஷாவின் குரலில் கேட்டு வெளியே வந்தாள். செந்தில், என்னாச்சு குழந்தைக்கு, என்னாச்சு? 4 மணிக்கு எனக்கு நிஷா ஃபோன் பண்ணி உடனே வர சொன்னா. அப்பவே 102 டிகிரி. அவ தவியா தவிச்சு உனக்கு போன் போட நீ எடுக்கல, வேற வழி இல்லாம எங்க அம்மாவை கூப்பிட்டு விட்டா என சூறினான் செந்தில். டாக்டர் கிட்ட போனியா? இல்ல, வழக்கமா காட்டுற சைல்ட் பிஸ் டாக்டர் ஊர்ல இல்லையாமா. ஊர்ல வேற டாக்டரே இல்லையா? உடனே குழந்தையை எடுத்துட்டு வா நிஷா, நான் காரை எடுக்கிறேன். எங்கம்மா போறோம்? நீ வாடா, உனக்கு எல்லாமே எழுதி தரணுமா என்ன? சீக்கிரம் உடையை மாற்றிக்கொண்டாள் நிஷா. நீங்க வீட்டில் இருங்க நிஷா, அம்மாவின் குழந்தையை கொண்டு வா. செந்தில் கமான், சீக்கிரம் வா, லேட் ஆகுது, ஆல்ரெடி ரொம்ப லேட்டு என பரபரப்பாக காரை எடுக்க தயாரானாள். கார் வேகமாக அந்த மருத்துவமனையை அடைந்தது. அதற்குள் போனிலேயே டாக்டரிடம் பேசி அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிவிட்டார். அவர் பிரபலமான குழந்தைகள் நல மருத்துவர் விஸ்வநாத், பைரவியின் நெருங்கிய நண்பர். அங்கு போகும்போது நேரமோ 10:30 மணி. சாரி டாக்டர், இப்பெல்லாம் நீங்க நேரம் கடந்தா பாக்குறது இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் விடுங்க பைரவி என்ன விதி விலக்கு. குழந்தையை பரிசோதித்தார். ஊசி போட்டுவிட்டு ஒரு டிராப்ஸ் தரேன், 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்துட்டே வாங்க, காலையில ஜுரம் குறைஞ்சிரும் என கூறிவிட்டு சிறிது நேரம் பேசிவிட்டு வீடு திரும்பினார்கள். நிஷா, நீ போய் தூங்கு, குழந்தைக்கு கண் முழிச்சு நான் டிராப்ஸ் தந்துடுறேன், நான் பாத்துக்கிறேன். ஆனந்தி கடுப்புடன், அதை நான் செய்ய மாட்டேனா? Nisha, do what I say. குரல் உயர நிஷா குழந்தையை பைரவியின் அருகில் கொண்டு வந்து போட, நீங்க எல்லாரும் படுத்துருங்க, காலையில பார்க்கலாம். கதவை சாத்தி விட்டாள் பைரவி. ஏண்டி, நான் பார்த்து மருந்து தர மாட்டேனா? அவசரத்துக்கு நான் வரவேண்டி இருக்கு, ஆனா லேட்டானா அல்லிராணி தர்பார் தான். எத்தனை நாள் தான் நீயும் மாப்பிளையும் தந்த ஜான்சி ராணிக்கு அடங்கி போவீங்க? எனக்கு அந்த அவசியமெல்லாம் இல்லை. பெத்த பொண்ணு பேரன்னு மனசு கேட்கலன்னு வந்தேன். இவளா பகல் முழுக்க இந்த குடும்பத்தை பாத்துக்கிறா. நீ படிச்ச பொண்ணு, ஏற்கனவே உத்தியோகம் பார்த்தவ, இப்ப வேலைக்கு போகாம இவளுக்கு அடிமையா வீட்டுல முடங்கி கிடக்குற. ஏண்டி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு பேரப்பிள்ளைய பார்த்துட்டு இவ வீட்டுல இருக்கக்கூடாதா? இதெல்லாம் மாப்பிள்ளை பேச மாட்டாரா? என்னடி குடும்பம் இது? அந்த கிழவி அவ தலுக்கி மினுக்கிக்கிட்டு வேலைக்கு போறா, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஏமா விடிஞ்சது நீ முதல்ல புறப்பட்டுரு, அவர் காதுல விழுந்தா ரகளையாயிரும். போறேன்டி நானு, உன் வீட்டுல சோறு தின்னவா வந்தேன்? ஆத்திர அவசரத்துக்கு நான் தான் வர வேண்டி இருக்கு. நாய் மாதிரி பாடுபடுறேன். அவ வந்து அல்டா புல்டா பண்ணி ஒரு ராத்திரி பேரனை பார்த்துக்கிட்டு மாப்பிள்ளைய ஏமாத்துறா. ரொம்ப நாளைக்கு இதெல்லாம் இருக்கக்கூடாதுடி, புரியுதா உனக்கு? உன் காலில் நிற்கணும், உனக்குன்னு பணம் வேணும். இப்பெல்லாம் புருஷனை மட்டுமே நம்பி வாழற பொம்பளை நாய்க்கு சமமா ஆயிடுவா. நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறமா உன் விருப்பம் என மகள் காதில் அம்மா காரி ஓதிக்கொண்டிருந்தாள். இனி அந்த குடும்பத்தில் என்ன நடக்குமோ நாளை பார்ட் 2வில் சந்திக்கலாம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.